VGP kingdom வந்திருக்கீங்க. இந்த ஸ்னோ வேர்ல்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. வெளியில எங்கேயும் போனதில்ல, அதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
கோடை திருவிழாக்கு கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கும்.
வந்து ஒரு 5 நிமிஷத்துலயே வந்து ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு.
கோல்ட் நல்லா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. இதுவரை இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்ல.
டிக்கெட் ரேட்லாம் ஓகே?
ஓகே, கொஞ்சம் ஹை தான்.
ஆனா இருந்தாலும் ஓகே.
ஓகே.
கொடுத்த காசு worth.
Prayagraj, Uttar Pradesh, and it's my first time in Chennai also, and I'm enjoying.
Okay. How this VGP?
It's nice. It's cold.
Just you are coming 5 minutes or 50 minutes?
Yes.
50 minutes or 5 minutes?
No, I for 50 minutes. Thank you.
அவங்க மட்டும் இருக்கா? இல்லைங்க. எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
I feel happy and చెప్పు. I feel happy and enjoy. చెప్పు. చెప్పు. Enjoy. I feel happy and enjoy.
I feel happy and enjoy.
VGP kingdom வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ சம்மருக்கு இது ஸ்னோ கிங்டம் நல்லா இருக்கு.
ஏன்னா இந்த சம்மருக்கு வந்து ரொம்ப வெளியில ரொம்ப வெயில் அடிக்குது. நீங்க உள்ள வந்து எப்படி தோணுச்சு?
எல்லாத்தும் வெளியே இருக்கும் போதே அந்த ஃபீல் தெரிஞ்சுது, சில்னஸ் ஃபீல். உள்ளே வந்ததுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கு அந்த ஃபீல்.
டிக்கெட் காஸ்ட்ல கரெக்டா இருக்கு ஓரளவு?
நல்லா இருக்கு. ஃபுட்லேருந்து டிக்கெட் காஸ்ட் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
ஃபேமிலியோட வந்தா எப்படி இருக்கும்?
ஃபேமிலியோட வந்தால் ஒன் டே நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்ல ஃபீலிங் தான். வெளியில ரொம்ப ஹாட்டாக இருக்கனால உள்ள நல்லா சில்டா அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும்.
ஃபேமிலியோட வந்தா எப்படி என்ஜாய் பண்றாங்க?
ஃபேமிலியோட வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ இந்த வெயிலுக்கு வந்து ஸ்கூல் லீவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெயிலுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இதுக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியாக வந்தால் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
டிக்கெட் ரைஸ் எப்படி இருக்கும்?
டிக்கெட் ப்ரைஸ் கொஞ்சம் இதுதான், ஓகே, ரீசனபிள் தான்.
ஆனா இந்த சம்மருக்கு இது கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
Thank you.
இப்போ வந்து இது உள்ளார பார்த்தீங்கன்னா உள்ள ட்ரம்போலின், டொபகன் அப்படின்னு வெவ்வேறு ஏஜ் குரூப் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. உள்ள டிஜே ஏரியா இருக்குது. அதுல ஒரு 15 மினிட்ஸ் டான்ஸ் போடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்னோஃபால் ஒன்று நாங்கள் ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். அது வந்து அங்கே உள்ள ஒரு 5 மினிட்ஸ் அது இருக்கும். அது உள்ள இருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா, எக்ஸிட் ஏர்லாக் ரூமா வெளியே வந்தீங்கன்னா, இங்கே வந்து 12D cine மேஜிக்னு ஒன்று இருக்குது. இது உள்ளேயே, ஸ்னோ கிங்டம் உள்ளேயே 12D cine magic இருக்குது. இது வந்து ஒரு வேர்ச்சுவலாக உங்களை ஒரு சின்னதாக ஒரு வித்தியாசமான அனுபவம். அதை வந்து விளக்க முடியாது. மக்கள் வந்து அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து பார்க்கறது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்தியாவிலேயே முதல் முறையாக அதாவது கிளிக் ஆர்ட் மியூசியம்னு ஒன்று நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னால் இங்கே கொண்டு வந்தோம். இதோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் 3D art. இதில் வந்து நீங்கள் வந்து நிற்கிறப்ப தான் அந்த ஆர்ட்டே கம்ப்ளீட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி உள்ள நாங்கள் அதுக்கு மேலே அங்கே வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஜங்கிள் சஃபாரி அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம். இது வந்து இந்த அதாவது ஒரு த்ரில் விரும்புகிற ஒரு யங்ஸ்டர்ஸ், டீனேஜர்ஸ் இவங்களுக்கு வந்து இது ஒரு த்ரில் எலமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஜங்கிளில் தனியாக போனால் அவங்களுக்கு லைஃப்பில் என்னென்ன த்ரில் கிடைக்குமோ அது அவ்வளோத்தையும் ஜங்கிள் சஃபாரியில் நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இதுதான் உள்ள.
உள்ள
மற்றபடி ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் அது இது இருக்குது. சிலருக்கு வந்து ஸ்னோக்குள்ளே போயிட்டு மழை நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. ரொம்ப குளிர் காலத்தில் காஃபி குடிக்கிறவங்க இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு உண்டான ரெஃப்ரெஷ்மெண்ட் ஸ்டால்ஸ்.
உள்ள இந்த செக்கிங்லாம் இல்ல, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த கும்பலா வரும்போது
இல்லை சார், வாசல்லையே நாங்கள் வந்து கண்டிப்பாக மது அருந்திய நபர்கள் யாரும் உள்ள அனுமதி கிடையாது. ஸ்ட்ரிக்டாக நாங்கள் சொல்லிடுறோம். நாங்கள் ஒருவேளை கண்டுபிடிச்சா அவரை எங்களை ஏமாத்திட்டு உள்ளே போனாலும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்கள நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக வெளியே திருப்ப அனுப்பிடுவோம். அதனால மது அருந்தியவர் உள்ள அனுமதியே கிடையாது. ஸ்ட்ரிக்ட்லி நோ. என்ன ஆனாலும் சரி, ஸ்ட்ரிக்ட்லி நோ. இது வந்து வருஷத்துல 365 நாளும் இருக்குது ஸ்னோ கிங்டம்.
எத்தனை வயசுல இருந்து குழந்தைங்க அளவு சார்?
2 வயசுக்கு மேல 80-90 வயசு வரைக்கும் அவங்க உடல் சக்தி இருந்தது, அதை தாக்கு பிடிக்க முடியும்னா அது போகலாம்.
சார், ஃபேர் சொல்லுங்க சார், அடல்ட்.
ஃபேர் வந்து அடல்ட்டுக்கு வந்து 750 சார், குழந்தைகளுக்கு வந்து 650. இந்தியாவில் இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டிஸோட இந்த வசதிகளோட இருக்கிறதுலையே கம்மியான ஒரு காஸ்ட் வந்து ஒன்லி 750.
ஓகே.